அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. அருளாற்றல் பேராற்றல் பெரும் ஞான ஆற்றல் ஞான மையமாக ஞான தலமாக ஞான பகிர்வு பல்கலைக்கழகமாக அகத்தியன் பேராசானாய் அமர்ந்து பெரும் கருணை வடிவமாய் அருட்கருணை வடிவமாய் திருக்கருணை வடிவமாய் தேவ கருணை வடிவமாக சித்த பெரும் மார்க்கத்திலே சிவ மார்க்கத்திலே அற்புதமாக நல் நெறிகளை நல் வழிகளை நடாத்தி செல்கின்ற அற்புதமான நிகழ்வில் எங்கும் காணா நிகழ்வாக இதுவரை யுகங்கள் கண்டிடாத நிகழ்வாக யுகம் தாண்டி அகத்திய பெருமான் அவதாரம் எடுத்த நிலை போல் அவதாரம் எடுத்திருக்கின்ற உயர் சூட்சமத்தையும் கூறி உன்னதமாக உயர்தளத்திலே உத்தம பெருந்தளத்திலே காணா மகா நிகழ்வுகள்லாம் நடந்தேறி வருகின்ற அத்தகைய நிகழ்வின் தொடர்பு நிகழ்வாக இன்று சஷ்டி பெருநாளிலே அற்புத நிலைகளெல்லாம் கொண்டு ஆனந்த கோலமெல்லாம் கண்டு திருமுருகன் தவச்சிவ கோலத்திலே அமர்ந்து அற்புதமாக ஆற்றிய அற்புதமான உரை நிகழ்விற்கு பின்பாக அகத்திய பெருமான் உரை நிகழ்த்தி நல் ஞான பகிர்வு நிலைகளையும் நல் வினை நிலைகளை விரட்டி அடிக்கின்ற ஆசி நிலைகளையும் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணமதிலே மதிய வேலை உணவுண்ணும் அத்தகைய விருந்துண்ணும் அத்தகைய உபச்சார நிகழ்விலே அத்துணை தேவ சித்த கணங்களையும் அணைத்து விருந்தோம்பல் செய்ய விருந்துண்ணு மகிழ அற்புதமாக கணங்கள்லாம் மகிழ்ந்துண்ணு அற்புதமாக வந்திருக்கின்ற யாவருக்கும் சூட்சமமாக ஆங்காங்கே இருக்கின்ற நற்சபையின் வழிவருகின்ற பொற்சபையின் வழிவருகின்ற பொன்னம்பல மகாசபையின் வழிவருகின்ற உயர் சரணாகதி கண்ட சீடர்கள் யாவருக்கும் வழங்குகின்ற ஆசி நிலையாக இந்நிலை அமர்கின்றது அமைகின்றது என்கின்ற அத்தகைய நிகழ்வினை பிரபஞ்சத்துக்கு உரைத்து நல் யுக மாற்றமானது நற்சபையின் வளாகத்திலே தொடங்கிவிட்டது. நல் தர்ம யுகமானது நிஜத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிகரில்லா தலமாக இத்தலம் திகழ்கின்றது என்பதை யாவருக்கும் மீண்டும் உரைத்து அகத்தியத்தை அற்புதமான அத்தகைய தர்ம யுகத்திலே வந்து உணவுண்ணும் நிகழ்விலே கலந்து கொள்ள வருக வருக என மங்கள நாத வெள்ள ஒலிகளுக்கு இடையாக தாரை தம்பட்டை முழங்க சிவசித்த நாதங்கள் திருமுக நாதங்களாக பரந்தாம பெருநாகங்களாக நாதங்களாக பிரபஞ்ச நாதங்களாக ஒலித்து வர முருகனை தாங்கி அற்புதமாக முருகப் படைகளையெல்லாம் உள்தாங்கி பிரபஞ்ச ஆற்றல்களையெல்லாம் உள்தாங்கி வந்து உணவருந்த அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சித்தனை பேரண்டம் ஆளுகின்ற பெருஞ்சபையை ஆண்டு அமர்ந்திருக்கின்ற அகத்தியனை வருக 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 என வருக வருக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
கலியுகமாற்ற நிகழ்வு இவ்யுகம்தனை தர்மயுகமாக மாற்றுகின்ற மாற்ற நிகழ்வுதனை தன்னகம் ஏற்று நடத்துகின்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவகூரை தலமதை இன்றொரு நாள் சற்சங்க நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இன்றொரு நாள் அகத்தியன் யாம் தர்மயுக தடமாக மாற்றி நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். யாம் அமர்ந்து உணவுண்ணும் சீடர்கள் ஆற்றலாக தன்னால் ஏதும் இயலாது என்று எண்ணி நான் என்னும் அகம்பாவங்கள் உள்ளுக்குள் அழிய பெற்று அழித்து அமர்ந்து உணவுண்ணுகின்ற பொழுது இவ் இறையை கொடுத்த இறைக்கு அனைத்தும் சமர்ப்பணம் என்று அர்ப்பணிப்போடு உணவுண்ணுகின்ற பொழுது அவரவர்கள் இகலோக இடர்நிலைகள் எல்லாம் விடைபெற்று செல்லுகின்ற நவபாசான நிலைகள் கலந்திருக்கும் வினையகற்றும் பேராற்றல் ஆசி திருமுருகனுடைய ஆசி அதில் கலந்திருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அந்நிலைகளோடு உணவுண்டு மகிழ்கின்ற இத்தடம்தனை அகத்தியன் புண்ணிய தடமாக தர்மயுக தடமாக மாற்றி உணவுண்ண ஆசிகள் வழங்கி எழுகின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் தாரை வார்ப்பது போல் சிவத்தின் திருவடிகளில் யாவரும் இவ்விரையை சமர்ப்பித்து உணவுண்க. அத்துணை நிலைகளும் வழங்கிய ஆசிகளின் ஒட்டுமொத்த சூட்சமங்களும் உணவில் அடங்கியிருக்கின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்கி தொடங்குகின்றோம் நிகழ்வை.
ஓம் அகத்தீசாய.
ஏய், உங்களுக்கு ஏன் உனக்கு மோர் இது வேண்டாம்,
மாற்றம் யுகமாற்ற நிகழ்வுதனை தன்னகம் ஏந்தி நிற்கும் சபைதனில் அம்மாற்ற நிகழ்விற்குரிய படைதனை திரட்டுகின்ற அற்புதமான கிளை சபை அமைத்து அக்கிளை சபையினுடைய சீடர்களை சபை நாடி வரவழைத்து கர்ம வினைகள் நீக்கி ஞான பயணம் நோக்கிய அற்புதமான பயணம் அதற்கு சிவப்பணி ஆற்றுகின்ற ஆற்றல் கொண்ட கிளை சபையினுடைய தலை நிலையை அழைக்கின்றோம் அகத்தியன்.
அவர் ஜனார்த்தன் வர சொல்லிட்டார். அதுக்கு முன்னாடி வந்து நின்று
ஏற்றமுடன் இறை பெருமகா சபையினுடைய படை வீரர்களாய் சென்று அவர்கள் காட்டிய அருள்நிலை ஆசிதனை பிரபஞ்ச மகாசபையின் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசியையும் அகத்தின் ஆசியையும் ஏற்று பெற்று சபை நாடி வந்த அச்சீடனை அழைக்கின்றோம் அகத்தியன்.
அதான் எங்க தீர்த்தளத்துல இருந்து வந்தார்ல
அருள் பெருமகா பிரவாகம் எடுத்து இயம்புகின்ற ஆசிகளை தன்னகம் வைத்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை அருள்நிலையாய் தன் சரீரத்திலிருந்து பகிர்ந்து ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் முதல் ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை பெற்ற ஆற்றல் தனை பெற்ற சீடனுடைய இல்லாளாய் வளம் வரும் ஏற்றம் பெறும் தேவிக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். இறை பெருமகா சுழல் சுழன்று வருகின்ற இவ்வேளைதனில் இறை நூல்தனை தாங்கி நிற்கும் சீடனுக்கு அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
கிளை தலைமை ஏற்று நற்படைகளை உருவாக்கும் ஆற்றல் கொண்ட கிளை தலைமை காரிய நிலைகளுக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
படைவீரன் சொல் கேட்டு ஆற்றல் கொண்டு அற்புதமாய் வந்து நிற்கும் சீடனே, யுகமாற்ற நிகழ்வு பணி அற்புதமாய் நீர் வந்து அமர்ந்த தலம் அற்புதமான உன் மெய் ஞானம் தன்னை வளர்க்கும் மெய்ஞான தலம் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி தடமதில் இருக்கும் இயல்பு நிலையை காணாது சூட்சம நிலைக்குள் இருக்கும் பேராற்றலை உணர்ந்து நடைபோடுக என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அருள் பெருமகா இறை பிரபஞ்ச சபைதனிலே ஏற்றமுடன் சிவமகா வாலை சித்தனுடைய அடிபிரளா சொல்நிலை கேட்டு அவன் அடிபிரளா சொல்நிலை அகத்தியன் கூறிய நிலையிலிருந்து அவனாற்றிய பணி போல் இவன் சொல் கேட்டு வலம் வருகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனாக அமர்ந்திருக்கும் இம்மைந்தனது யாம் கூறிய அத்துணை புகழ்ச்சியும் மைந்தனுக்கு யாம் அகத்தியன் தாரை வார்த்து இந்நிலைதனை ஆசியாய் வழங்கி அருள் நிகழ்வாய் இயம்புகின்ற இவ்வேளைதனில் எதிர்பார்த்து நிற்கின்ற அற்புத நிலை விரைவில் வந்தடையும் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி எழுகின்றோம். சுப நிகழ்வாய்
ஓம் அகத்தீசாய நமக.
தன் கரத்திலிருந்து உருவாக்குகின்ற அற்புதமான அத்தகைய மருத்துவ நிலைகள் யாவும் ஏற்றம் கொண்ட உயர்நிலையாய் சபைதனிலிருந்து பகிர்வு நிலை தருவதற்குரிய ஆசிகளையும் அகத்தியன் யாம் எடுத்து இயம்புகின்றோம் வெகு விரைவாக என்று நல்ல ஆசி வழங்கி.
சாயனம்.